அனைவருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய குறிப்பா இந்த தருணங்கள்ல அது சொந்த ராசியான மேசராசிக்கு பயிற்சியாகும் செவ்வாய் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சுக்கரனோடு இணைகிறார் இதன் காரணமாக கடகராசியினருக்கு சுக்கர மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க இதன் காரணமாக மேலும் மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறாங்க ரிஷபத்தில் குரு புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவான் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியல் கூற்றுப்படி நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாவார் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்ற பொருள் இந்து தொன்மவியல் படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியின் மகனாக கருதப்படுகிறார் ஜாதிடத்தின் படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர் ஆவார் முன்னொரு காலத்தில் அந்த காசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான் அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜயினி அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரன் தோன்றினார் ஈசனை தரிசித்த அந்த காசுகரன் இறைவா உமது தரிசனம் கண்டு எல்லை இல்ல ஆனந்தம் அடைந்தேன் எனது ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து இருந்து என்னை போல நூற்று கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும் எனது உள்ளம் மகிழும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கி அருள வேண்டும் என்று வேண்டினான் பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான் வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜைனி நகரில் இருந்த முனிவர்கள் ரிஷிகள் மக்கள் என பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் விளைவித்தான் அவனது செய்கையால் நிலை குலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தினர் பக்தர்களின் துயர்களைய பரமேஸ்வரன் முன் வந்தார் அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார் ஒரு நாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார் வந்திருப்பது என்று அறிந்த அசுரன் சிவனை எதிர்த்து தாக்கினான் இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது போர் முடிவு முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடலில் இருந்து வியர்வையின் சொட்டுக்கள் நிலத்தில் விழுந்தன அது நிலத்தை இரண்டு பகுதிகளாக THANKS செவ்வாய் கிரகம் பிறந்தது அரக்கன் அந்தகாசுரன் உடலில் இருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி அதை பூமியில் விழாமல் தடுத்து தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனை சுலாயுதத்தால் அளித்தார் தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைத்தனர் இந்த வரலாறு கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது அரக்கனின் இரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கி கொண்டதால் அது சிவப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தங்குவார் ஒரு முறை ராசி சக்கரத்தை சுற்றி வர பதினெட்டு மாதங்கள் ஆகின்றன அங்காரகன் அவ கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவார் இவருக்கு சக்திதரன் குமாரன் மகாகயன் மங்களன் அனப்பிரதன் லோகிதாங்கண்ணன் ராத்தியதேசன் ரத்தர்ணன் கோமகுண்டலி ரோகன் சாதனை என்ற பிற பெயர்களும் உண்டு பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும் அதுவே அங்காரகன் என்றும் கூறப்படுகிறது செவ்வாய் கிரகத்துக்கு மாலினி சுசீலின் என்று இரண்டு மனைவிகள் உண்டு துர்க்கையை வழிபட்டாலும் செவ்வாயினுடைய அருள் பெறலாம் வைத்தீஸ்வரன் கோவில் சென்று செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய தசாபுக்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வைத்தீஸ்வரன் கோவில் கோவில் உள்ளது தோறும் அங்காரகன் இரவில் ஆடு வாகனத்தில் வளம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிறது செவ்வாய் தோஷம் வந்தால் சகோதர சகோதரிகளின் பெருப்புக்கு ஆளாகுதல் வேலைக்காரர்களால் அவமானப்படுதல் பூமியை விற்று குடி சூது பெண் என்று அலைதல் போன்றவற்றிற்கும் காரணமாகிவிடும் குடியிருக்க வசதியான வீடு கூட செவ்வாய் தோஷம் வந்தால் அமையாது செவ்வாய் தோஷம் பரம்பரையாக வரும் தன்மை கொண்டது ஒரு மனிதனின் ஆற்றல் செவ்வாய் ஜாதகத்தில் அமைந்த விதத்தில்தான் அமையும் வெளிநாட்டு ஆதிக்கம் இந்தியாவில் பல நூற்றாண்டுகள் இருந்ததற்கு நாட்டின் செவ்வாய் தோஷமே காரணமாகும் செவ்வாய் தோஷம் உள்ள பெண் அதிகம் உடையவள் செவ்வாய் தோஷம் இடத்திலும் எட்டாம் இடத்திலிருந்தும் செயல்பட்டார் திருமணம் ஆனவுடன் செயல்பட ஆரம்பிக்கும் பனிரெண்டாம் இடம் இரண்டாம் இடம் என்றால் பிறந்தது முதலே இருக்கும் நான்காம் இடம் செவ்வாய் வீடு வாய்க்கும் போதே கல்வி கருக்கும் போதோ பயன் செய்யும் போதோ உத்தியோகம் பெற்ற பின் மட்டும் செயல்படும் செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகள் வள்ளலாரின் தெய்வமணி மாலை குமரகுருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கந்திவெண் வெண்பா அருணகிரிநாதரின் திருப்புகழ் குறிப்பாக கந்தரலங்காரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் கவிதேவாராயன் எழுதிய கந்தசஷ்டி கவசம் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம் சுலபமான வழி செவ்வாயன்று ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று மனதார வேண்டும் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஞாயிறு நண்பகல் பாராயணம் செய்து சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும் நவ கிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை உச்சரித்து ஒன்பது முறை வலம் வருதலும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும் ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற உதவி செய்தலும் ஆலய திருப்பணிக்கான கட்டிட தாரணங்கள் பணிகளுக்கு பொருள் உதவி செய்வதும் கூட செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கான பரிகாரங்களாகும் செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்க னர் அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரசபையில் பேச்சும் ஆற்றலும் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட செவ்வாய் தனது சொந்த ராசியில் சுக்கரனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கடகராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனாதிபதி சூரியனும் குருவும் இணைந்து லாப வீட்டில் இருப்பதும் அங்கே இந்த காலகட்டங்களில் சுக்கரன் வந்து இணைவது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் பொருளாதாரம் நல்லபடியாக இருக்குங்க கொடுக்கல் வாங்கலில் கடனை அடைத்துவிட இருக்கீங்க மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குரு அவரை பார்ப்பதும் உங்களுடைய திட்டங்கள் பஞ்சமாதிபதி செவ்வாய் இருப்பதால சகோதர உறவுகள் உதவிகரமாக இருக்குங்க புதிய வீடு கட்டும் யோகமும் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க இருக்குது சுக்ரன் பத்தாம் இடத்தில் பலம் கொண்டு இருப்பதாலும் அவர் லாபஸ்தானத்தில் நகர்வதாலும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது எதிர்பாராத பல சுப செலவுகள் குடும்பத்தில் ஏற்பட இருக்குதுங்க மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்ய வேண்டுங்க நான்கு கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் தடை செய்வதற்கு சனியே இருக்கிறார் அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய செயல்களை ஏதோ ஒரு விதத்தில் தாமதித்துக்குள்ளாக்குவாருங்க அல்லது தடை செய்வார் என்பதை கவனத்தில் கொண்டு சற்று முனைப்போடு எச்சரிக்கையோடு ஏற்பட்டால் வெற்றி கிடைக்குங்க எது செய்வதாக இருந்தாலும் ஒருமுறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது மிக மிக அவசியங்க அதே போல ஒரு முறைக்கு இருமுறை அனுபவ அனுபவசாலிகளிடம் அவற்றை பற்றி கேட்டு விசாரித்து அதற்கு பிறகு முடிவு செய்வது நல்லது கடகராசினியர்களுக்கு இந்த செவ்வாய் எச்சனை கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்லனை தீபம் ஏற்றுங்க சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது